வணக்கம். Tamil Kural உக்காக நான் உங்கள் ஜெயபிரகாஷ் கருணாகரன். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மருத்துவர் காந்தராஜ் அவர்கள். வணக்கம் சார். சார், விஜயகாந்த் இறப்பு தொடர்பாக இப்போவும் சமூக வலைதளங்களில் பேசப்பட்டிருக்கிற ஒரு விஷயம் என்னன்னா, விஜயகாந்துக்கு அப்புறம் இந்த தேமுதிமுக கட்சியை யார் வந்து நடத்த போறா அப்படின்னு பார்க்கும்போது, அதற்கு முன்பாகவே தேமுதிகவுடைய கட்சியினுடைய பொதுச் செயலாளராக அவங்களுடைய மனைவியாக இருக்கிற பிரேமலதா அறிவிச்சுக்கிட்டாங்க. இந்த அறிவிப்புலேயே சில குளறுபடிலாம் இருக்கு. அவருக்கு வந்து மருத்துவர் வந்து கொடுத்துட்டாங்க, ஆல்ரெடி இறந்துருவாரு, அதனால அவசர அவசரமாக அறிவிச்சாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லப்படுது. இதை எப்படி பார்க்குறீங்க?
அதை நான் தான் சொன்னேன்.
ம்
அவங்க பொதுக்குழுன்னு சொல்லி அந்தம்மா அவரை கொண்டு வந்து உட்கார வச்ச போது மருத்துவர் முறையில் எனக்கு நல்லாவே தெரிஞ்சுது.
ம்
விஜயகாந்த் வந்து சுயநினைவில் இல்லை, அவர் கோமா ஸ்டேஜில் இருக்கிறாங்கன்னு நல்லா தெரிஞ்சுது.
ம் ம்
ரிஃப்ளெக்ஸ் ஆக்டும்பாங்க, நரம்புகள் தானாகவே சில சமயத்தில் வேலை செய்யும்.
ம் சரி.
அந்த வகையில் பார்த்தாக்கா அவருடைய கால் ஆடிக்கிட்டே இருந்தது.
ம்
அதெல்லாமே வந்து அந்த கடைசி கட்டங்களில் வரக்கூடிய சில சேஞ்சஸ்.
ம்
அப்படியே அவர் உட்காந்துருக்கும்போது அப்படியே சாஞ்சு விழுந்தார்.
ம் ம்
என்னன்னு ஒரு உயிரோடு இருக்கிற ஒரு ஜடமாக தான் இருந்தார் அவர். ஆனால் அவங்க அந்த அந்த மாதிரி சூழ்நிலையில் மருத்துவருங்கிற முறையில் என்னுடைய இது என்னென்னா, இந்த சூழ்நிலை இது இப்படிப்பட்ட உடல்நிலையை வச்சுக்கிட்டு இருக்கிறவர் வந்து ஒரு பொது இடத்துல வந்து இது பண்ணியிருக்கணுமா, ஒரு வீட்டில் வந்து பராமரிச்சுக்கிட்டு இருந்து நர்சிங் கேரில் இருந்திருக்க வேண்டிய ஒரு ஆளை இப்படி வந்து ஒரு கூட்டத்தில் வந்து எல்லாத்து மத்தியில் உட்கார வச்சுருக்கணுமாங்கிறதெல்லாம்.
வச்சிருக்க கூடாதுன்றீங்க.
ஆனால் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, மருத்துவர் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, எத்தனை நாள்னு கூட சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஏன்னா அது வந்து கடைசி கட்டத்துக்கு வந்துட்டார், இனி காப்பாற்றுறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அந்த அன்றைக்கி பார்த்தபோது டாக்டருங்க முன்னாடி எனக்கு தெரிஞ்சு இனிமேல் காப்பாற்றுறதுக்கு வாய்ப்பு இல்லை, முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான்.
ம் ம்
அந்த சூழ்நிலையில் இருந்துங்க அதெல்லாம் நீங்கள் பார்த்துங்க அப்படின்ட்டு இருப்பாங்க. அதனால் அவங்க கூப்பிட்டு வந்திருக்காங்க. அது ஒருவேளை அவங்க இன்னும் நினச்சிருக்கலாம், இப்படியெல்லாம் காட்டினாக்கா மக்கள் மத்தியில் பெரிய அனுதாபம் வரும், அந்த அனுதாபத்தை வச்சு நம்ம, ஏன்னா நம்ம ஊருக்கு அது ரொம்ப ஃபேமஸ், யார் செத்தாலும் உடனே நம்ம அந்த அனுதாப அலையில் தான் நம்ம வேலை செய்வோம்.
ம் ம் ஓ, தமிழ்நாடு அரசியல் இது இருக்கா சார்?
நீங்கள் தமிழ்நாட்டு அரசியலுக்கு அது முக்கியம். அதாவது நீங்கள் ராஜீவ்காந்தியினுடைய கொலையில் ஒரு பாயிண்ட் என்ன வந்ததுன்னா,
ம் ம்
அவருடைய மரணம், அவருடைய படுகொலை தமிழ்நாடு ஆந்திராவை தவிர அவர் எங்கே நடந்திருந்தாலும் அதுக்கு பெருசாக இருந்திருக்காது.
பெருசாக இம்பாக்ட்
அதுக்கு எப்படி, அதுக்கு என்ன ஆதாரம்னா, ராஜீவ்காந்தி மரணத்துக்கு முன்னால் நடந்த தேர்தல் முடிவுகள், அந்த முடிவுகளை எடுத்தாக்கா ராஜீவ் ஒன்றுமே இல்லை, காங்கிரஸ் ஏறத்தாழ தோத்துக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் அந்த ஃபஸ்ட்டு இதில்
ம் ம் அதுவும் அஸ்தமனம் ஆகிற ஸ்டேஜில் இருந்தது.
காங்கிரஸ் வந்து 2 இடத்துல கூட வரல.
ராஜீவ்காந்தி இறந்ததுக்கு அப்புறம் நடந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா 14 இடத்துல வந்து தெலுங்கு தேசத்தை காலி பண்ணிடுச்சு. அந்த வித்தியாசம் நடந்ததே ரெண்டே இடத்துல தான். தமிழ்நாட்டில் ஒரு இடத்துல கூட திமுக ஜெயிக்காம போச்சு, கம்ப்ளீட்டாக காலியாச்சு.
ஓ.
கலைஞர் ஒருத்தர் தான் ஜெயிச்சார், மற்ற எல்லா இடத்துலையும் தோத்தாங்க.
ம்.
அப்படியே வாஷ் அவுட் ஆச்சு. மற்ற எந்த மாநிலங்கள்லையும் அதுக்கான சேஞ்ச் வித்தியாசம் இல்லை. கர்நாடகாவில் வரல, கேரளாவில் வரல, அதில் மகாராஷ்டிராவில் வரல, டெல்லியில் வரல, எங்கேயுமே வரல. இந்த ரெண்டே ஸ்டேட் தான். ஏன்னா அதுதான் என்ன சொல்லுவாங்கன்னா, நோவையும் சாவையும் பார்த்து ஓட்டு போடுற கூட்டமே இந்த ரெண்டு ஸ்டேட்டு தான். ஓட்டு போடுற கூட்டமே இது ஒன்று தான். அது ஈரோடு தமிழன்பன் அழகான ஒரு கவிதை எழுதியிருக்கார்.
ம்.
தலைவனுக்கு சிறை, தற்கொலை செய்து கொண்டோம்.
ம்.
தலைவனுக்கு நோய், தீயிட்டு மாண்டோம்.
ம்.
இப்படி தனி மனிதருக்காக இறந்தோமே தவிர தத்துவங்களுக்காக நாங்கள் இறந்ததே கிடையாது. எங்களுக்கு வாழத்தான் தெரியாது என்று நினைக்காதீர்கள், எங்களுக்கு சாகவும் கூட தெரியாது.
ம். ஓ.
இதுதான் தமிழன்பன் கவிதை.
ரொம்ப ரொம்ப வலிமையான ஒரு கவிதை இல்ல அது?
இதுதான் தமிழன்பன் எழுதுனது. அது அவரே மறந்துருப்பாரு.
சரி, கிட்டத்தட்ட இது வந்து தமிழ்நாட்டுடைய பல்ஸு.
ஆமாங்க, இந்திரா காந்தி ஷூட் பண்ணாங்க.
ம். ம்.
எம்ஜிஆர் உடம்பு சரியில்லாம அமெரிக்கா போயிட்டார்.
ம்.
உடனே அந்த எலெக்ஷனில் ஓட்டு போட்டாச்சு. எம்ஜிஆர் அப்படி தான் தப்பிச்சார்.
ஓ.
இந்திரா காந்தி அந்த காங்கிரஸ் அப்படி தான் வந்தது.
ம்.
இப்படி தான் நம்ம ஓட்டு போட்டிருக்கிறோம்.
இப்போ எம்ஜிஆர் கூட ஜெயிச்சதுக்கு வந்து காரணம் அதுதான் சொல்றீங்க.
ஆமாம், மூணாவது தடவை ஜெயிச்சது வந்து உடல்நிலை சரியில்லாமல் இருந்தால் அவருடைய தோல்வி தான், தோல்விங்கிற அளவில் தான் இருந்து கலைஞர் வெற்றி பெறுற சூழ்நிலையில தான் அன்றைக்கி இருந்தது நிலைமை.
இறுதி தேர்வு, இறுதி தேர்தல்.
அந்த அந்த நேரத்தில் ஒரு ரெண்டு வகை இது, இந்திரா காந்தியுடைய மரணம், ராஜீவ் எம்ஜிஆருடைய நோய், அது போக கலைஞர் ஒரு தவறான ஒரு பாலிடிக்ஸ் ஒன்று பண்ணார்.
எம்ஜிஆரோட மரணம். ஓ.
எம்ஜிஆர் இந்த அனுதாபாலயை வாங்கிறதுக்காக எம்ஜிஆர் உடல்நிலை சரியாக ஆகி திரும்பி வந்து விட்டால்
ம். ம்.
நான் வெற்றி பெற்றால் கூட என் பதவியை விட்டு எம்ஜிஆரை முதலமைச்சராக்குவேன்னு சொல்லி ஒரு போஸ்ட் அடித்தார்.
<laughs>
அடிச்சது நான் அதை வந்து அந்த போஸ்ட் வந்து நான் மதுரையில் இருக்கிறேன், தெருவில் ஒட்டிக்கிட்டு இருக்காங்க. என்னடா ஒரு புது போஸ்ட் ஒட்டுறாங்க, பெரிய போஸ்ட் பார்த்தா இது ஒட்டும் போதே அதை ஒட்டிக்கிட்டே சொல்கிறாங்க, இவர் என்ன விட்டு கொடுக்குறது, நாமளே ஓட்டு போட்டுக்கலாமே.
ஓ.
அந்த ஒட்டுற போஸ்ட் ஓட்டுற தொழில் அதை அப்போயே தெரிஞ்சு போச்சு. கலைஞர் தான் காலி பண்ணிக்கிட்டாரு, தான் தலையில் தானே மண்ணை வாரி போட்டுக்கிட்டாரு.
அவர் அனுதாப ஓட்டர் ட்ரை பண்ணாரு.
அனுதாபா ஓட்டா வரும்னு நினச்சி பார் கலைஞருக்கு எவ்வளோ பெரிய மனசு, வந்தால் விட்டு கொடுத்துறேங்கிற அளவுக்கு இது பண்ணுறாரு.
ஆ.
அதனால் இவன் ஓட்டு போடுறவங்க என்ன சொன்னாங்க, நீ ஏன்ப்பா விட்டு கொடுக்குற, நாங்களே போட்டுடுறோன்ட்டார். அப்படி தான் தோத்தார், அப்படி தான் தோத்தார். அந்த விஷயத்தை வந்து அவருக்கு அவருடைய நண்பர்கள் போய், நான் இதை வந்து எங்கள் அண்ணன் மந்திரியாக இருக்கும்போது நான் சொல்லும்போது கலைஞர் தோப்பார், மதுரையிலேருந்து திரும்ப வந்து அப்படின்னு கேட்டு வழக்கமாக பேசிக்கிட்டு போக சொன்னேன், கலைஞர் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது அப்படின்ட்டு.
ம்.
எப்படிடானு இந்த மாதிரி ஒரு போஸ்ட் அடிச்சிருக்காரு, எல்லாம் என்ன சொல்லுவாங்க, நீ என்ன கொடுக்குது நான் போட்டேன், நாங்களே போட்டுறோம்னு தான் சொல்ல போகிறாங்க, அதான் ஆக போகுதுன்னு. இதை வந்து கலைஞருக்கு அப்படியே போய் சொன்னாங்க. சொன்னபோது அவர் தேர்தல் எலெக்ஷன் முடிஞ்ச போது சோபாகாந்த்னு ஒருத்தர் அவருடைய நண்பர்கிட்ட சொல்லியிருக்கார். அவன் கரெக்டாக சொன்னான், அவன் நீ என்ன போடுறதுன்னு சொல்லி ஜனங்க என்ன போகிற கட்டிவிட்டாங்க. அதான் நடந்தது. அது வரையிலும் எனக்கு ட்ரெண்டு நல்லா இருந்தது. இது எதுக்காக சொல்ல வரேன்னு இந்த அம்மாளுக்கு இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். அரசியலுக்கு வர ஆசைப்படுறாங்க, அனுதாப ஓட்டை வச்சு நம்ம வாங்கிவிடலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் தான் அவங்க பேசியிருக்கிறாங்க. அது அனுதாப ஓட்டாக மாறுமாங்கிறது தேர்தலெல்லாம் பார்க்கணும்.
சரிங்க சார். இப்போது ஒரு கணவர் இறந்துட்டாரு. எப்பயுமே வந்து ஒரு இழப்பு நடந்த இடத்துல இந்த மாதிரியான ஒரு ஒரு உறுதிமொழி எடுக்கிறதெல்லாம் வழக்கமாக தான் வச்சுருக்காங்க. ஏன்னா தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் இறந்தபோது கூட அன்னைக்கு அவங்களுடைய சகோதரியா சின்னம்மான்னு சொல்லப்பட்டவங்க கூட போய் சமாதியில போய் உறுதிமொழி தான் எடுத்தாங்க. நான் இந்த ஆட்சியை விட மாட்டேன் அப்படின்ற மாதிரிலாம் பேசினாங்க. இப்போ அதன் அடிப்படையில் இவங்களும் என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து இவருடைய இந்த நன்னாளில் அப்படின்றாங்க. இது இறந்ததை நன்னாளின்னு ஒரு ஃப்ளோவில் சொல்லிட்டாங்க, தப்பாக கூட வச்சுக்கலாம்.
ஆய் தவறு இருந்திருக்கு.
தவறுதெல்லாம் வந்துருச்சு, சூளுரைப்போம் அப்படின்றாங்க. இதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது?
இப்போது சசிகலாவுடைய இது சமாதியில் போய் இது பண்ணதுக்கும் இதுக்கும் வித்தியாசம் இருக்கு.
ஓ, இதுக்கு அதுக்கு வித்தியாசம் இருக்குன்றீங்க.
ஆமாம், சசிகலா மேலே ஆயிரக்கணக்கான குற்றச்சாட்டுகளை போட்டு அவங்கள வெளியமிச்சாங்க.
ம்.
அதை வெளியமிச்ச போது என்னை பழித்தவர்கள் என் மேலே அவங்க என்னை அசிங்கப்படுத்தி என்னை கொலகாரிங்கிற மாதிரிலாம் இது பண்ணிங்க, அதெல்லாம் மீண்டும் நான் வருவேன் உன் மேலே சத்தியம்னு சொன்னாங்க.
ம்.
அது வேற.
ம்.
இங்கே இவங்க என்ன சொன்னாங்க? ஈரம் காயிலிங்க, புதைச்ச ஈரம் காயில், கையில் மோதிரத்தை போட்டு உங்களுடைய லட்சியங்களை அது உங்களோடவே வைத்திருக்க கேப்டன் கூட தான் எல்லாமே இருக்கிறது அப்படின்றாங்க.
ம்.
என்னத்துக்கு இதெல்லாம்? ஒரு ரெண்டாவது, சசிகலா வந்து ஜெயலலிதாவுடைய சொந்த சகோதரியோ இதோ கிடையாது, கட்சியை சேர்ந்தவங்க உதவியாக இருந்தோம்.
ம். ஆமாம், சகோதரின்னு சொல்லிடுவாங்க.
இவங்க சொந்த கணவன் அந்த நேரத்தில் இவங்க எப்படி இருந்திருக்கணும்?
ம்.
அத்தனை பேர் வந்து தொண்டர்கள் சொல்லியிருக்கணும், அம்மா தலைவர் முன்னால் நாங்கள் சத்தியம் செய்கிறோம், உங்களை ஆட்சியில் அமர்த்துவோம்.
ம்.
இது தொண்டன் சொல்லியிருந்தாங்கன்னா உங்கள் அன்புக்கு நன்றி, உங்கள் அன்புக்கு நன்றி. பாருங்க அவர் எவ்வளோ இதாக சொல்கிறார். அப்பா அனுதாபம் வந்திருக்கு. இப்போ என்ன சொல்கிறீங்க? இப்போ என்ன மாதிரி எத்தனை பேர் சொல்லியிருப்பான்?
ம்.
புருஷன் இது ஈரம் காயில் ஒரு கதை ஒன்று சொல்லுவாங்க, இங்கிலீஷ் கதை. புருஷன் இறந்த உடனே அந்த கல்லறையில் வந்து அந்த சிமெண்டெல்லாம் பூசிட்டு இருந்தாங்க. இவன் வந்து விசிறிக்கிட்டு இருந்தாலும் புருஷன் மேலே எவ்வளோ பாசம் பாருன்னு கேட்டாங்க. ஏன்னா அப்படின்னு சொன்னாக்கா அவ சொன்னாலாம், இந்த சீக்கிரம் கல்லறை காஞ்சாதான் நான் அடுத்த கல்யாணத்தை பண்ணிக்க முடியும், அதுக்காக தான் அவசர அவசரம் விசிறிக்கிட்டு. அது மாதிரி ஜோக் மாதிரி தான், அந்த ஜோக் மாதிரி தான் இருக்குது. கல்லறை காயில் ஆட்சிக்கு வர்றதுக்கு நான் ரெடி ஆகிறேன்றாங்க. அனுதாபம் எப்படி வரும்?
ம்.
எப்படி வரும்? புருஷனுடைய மரணத்தை பற்றி கவலைப்பட்டு அழுதுகிட்டு இருக்க வேண்டிய ஒரு பெண்.
இல்லை, அவங்க அழணுமா அவசியமா அது? ஏன்னா அவங்க ஒரு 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 போல்டான பெண்ணா கூட இருந்திருக்கலாம்ல.
அது நம்ம அது சினிமாங்கிறதுனால இதெல்லாம் சொல்கிறோம். வண்ணத்திரைஞர் படத்தில் பிரகாஷ் ராஜ் என்ன சொல்லுவார்?
ஆல்பச்சினோ அம்மா செத்தாக்கா சும்மா நிற்பாண்டா, நம்ம ஊரில் நெஞ்சு நெஞ்சு அடிச்சுக்கிட்டு அழுவணும், அப்போ தான் நம்ம ஊரில் எடுபடும் தெரியுமில்ல அப்படின்னு.
ஆமா. கட்டாயம்.
அதுதான் நம்ம ஊர். அனுதாபங்கிறது அப்படியே அழுவணும், கதறணும்.
இந்த மாதிரி சூளுரைக்க வேண்டிய அவசியம் இல்லைன்ற.
இந்த சூளுரைக்கிறதெல்லாம் கதைக்கு தான் எழுதலாம்.
ம்.
நீங்கள் எழுதுகிற
நீங்க சொன்னதுபடி பார்த்தா இந்த தொண்டர்கள் வந்து கேட்டிருக்கணும்னு சொல்லும் போது எனக்கு இன்னொரு நினைவுக்கு வருது. அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இறந்த பிறகு பல அமைச்சர்கள் தம்பிதுரையிலிருந்து மிக முக்கியமானவர்கள் எல்லாருமே போயிட்டு சின்னம்மா வந்து நீங்க பொறுப்பேற்றுக்குங்க அப்படின்ட்டு கேட்பாங்க. கிட்டத்தட்ட நீங்க அந்த இடத்துக்கு வந்து சொல்றீங்க.
இன்னும் கூட ஒன்று நடந்தது. சின்னம்மா ஜெயிலில் இருந்தபோது இவங்க பதவி ஏற்றுக்கிட்ட போது ஜெயிலில் போட்டாங்க.
ம்.
இன்டர்ம் கவர்மெண்ட் பதவி ஏற்றுக்கும் போது பன்னீர்செல்வம்லாம் கண்ணீர் அழுதுகிட்டு தானே பதவி ஏற்றுக்கிட்டாங்க.
ம்.
அந்த மந்திரி சபை பதவி ஏற்றுக்கும் போது அது அனுதாபத்தை கிரியேட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணாங்க. அந்த நேரத்தில் அம்மாவின் இதை லட்சியத்தை நிறைவேற்றுவாங்கன்னு தான் பேசல, அழுதாங்க.
போட்டோ வச்சு எடுத்தாங்க.
அதை உறுதிமொழி எடுத்துக்கும் போது ஒவ்வொருத்தரும் அழுதுகிட்டு தான் பதவி ஏற்றுக்கிட்டாங்க. அது மாதிரி ஒரு ட்ராமா நீங்கள் போடணும், அதெல்லாம் தான் செய்யணும். இது இவ்வளவு சீன்ஸ் நம்மக்கிட்ட இருக்குது. இந்த சீன்ஸில் எதையோ ஒன்று நல்லா தான் பார்த்து நல்ல சீனாக பார்த்து இவங்க பண்ணியிருக்கலாம்.
எக்ஸாம்பிளுக்கு நிறைய இருக்கு.
இந்த சீனு சரியாக வராதுங்கிறது என்னுடைய இது.
ம்.
இன்னொரு இது வந்து திடீர்னு ஏதோ நடந்திருந்ததுன்னு வச்சுங்க, ஐயோ அப்படிங்க.
ம்.
இப்போ ராஜீவ்காந்தி மரணத்தில் உங்களுக்கு ஏற்பட்ட அழுதா பண்ணால் மீட்டிங்க்கு பேச வரப்போகிற ஒரு இளைஞன், 50 வயசு கூட 50 வயசுக்குள்ளார இருக்கிற ஒரு இளைஞன், அது வெடிகுண்டில் விபத்தில் இறக்குறார்.
ம்.
அப்போ அனுதாபம் வருது.
ம்.
இவர் படுத்திருக்கிறாரு, இது கிடந்திருக்கிறாரு, ஒரு வருஷம் 2 வருஷம் இல்லை, 6-7 வருஷமாக
கிட்டத்தட்ட 10 வருஷமா ஃபீல்ட்ல இல்ல.
காணாமையே போயிட்டாரு. அப்போவெல்லாம் வராத அனுதாபமாக இப்போ வந்திருக்கு போகுது.
ம்.
அதுக்கப்புறம் நடந்த எந்த தேர்தலில் மக்கள் நல கூட்டணியில் அவர் அரசியலை விட்டு வெளியே போனதுக்கு பிறகு எதில் அவங்க வந்து என்ன இப்போ எப்போ நமக்கு அவங்க அரசியல் இருக்காங்கன்னு தெரிய வந்தது? எங்களை கூட்டணிக்கு கூட யாரும் கூப்பிடவில்லை, அதுலேயே தெரியலையா? அவர் படுத்திருக்காரு, அவர்கிட்ட பேசணும்னு யாருமே வரலையே. அவர்கிட்ட மக்கள் நல கூட்டணியில் இருந்த அந்த கட்சிகள் கூட வந்து உங்ககிட்ட பேசுங்க, என்ன சொன்னாங்க? கூட்டணிக்கு எங்களை யாரும் அழைக்கவில்லை, எங்களை யாரும் அழைக்கவில்லை, இதுதான் நடந்தது.
ம். ம்.
அப்படி இருக்கும்போது அவருடைய இறப்பை வந்து அவர் காணாமல் போய் கண்ணுக்கு மறைஞ்சு போய் எல்லாம் போனதுக்கு பிறகு ஏதோ இன்றைக்கி நீங்கள் மீடியா புண்ணியத்தினால நல்ல ஒரு பெரிய கூட்டத்தை சேர்த்து காட்டி விட்டீங்க.
ம்.
அதனால் அதை வச்சுக்கிட்டு இன்றைக்கி அந்த அம்மா வந்து தனக்கு பெருசாக இருக்குங்கிற நம்பிக்கை. இது நம்பிக்கை தான் எப்போவுமே ஒரு அடிப்படை. அந்த நம்பிக்கையில் அவங்க போகிறாங்க. பாப்பா அது என்ன பண்ணுது.
இல்ல இப்ப இவங்க இந்த பண்றது எல்லாமே வந்து அனுதாப வாக்குகளா மாறணும்னு நினைக்கிறாங்களா?
அனுதாபத்தில் நமக்கு வாக்குகள் கிடைக்கும்னு நினைக்கிறாங்க.
ம்.
அது பார்க்கணும். அந்த அனுதாபம் அவர் மேலே இருக்குதான்னு பார்க்கணும்.
இல்ல சார், இன்னைக்கும் போனா அந்த அனுதாபம் நீங்க இருக்குதான்னு பார்க்கலான்றீங்க. அங்க போனா அந்த சமாதி பக்கம் போனா தினமும் தொண்டர்கள் வந்து கூடுறாங்க. அவரு வந்து தொடங்கி வச்ச அந்த உணவு கொடுக்கறத நாங்க திரும்பி கொடுப்போம் அப்படின்றதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க.
நீங்கள் போய் பேசுனீங்களா?
இப்போ புரியல சார்.
நீங்கள் போய் பேசுனீங்களா?
இல்ல நான் போய் பார்த்தேன், சும்மா அந்த பக்கம் போகும்போது பார்த்தேன்.
அதான் எதுக்காக போனீங்க? உங்களுக்கு என்ன தான் நடக்குதுன்னு பார்க்க போகிறீங்களா? அது மாதிரி தான் எல்லாம் வந்திருப்பாங்க.
ஓ.
இதுக்கெல்லாம் வந்து காரணங்கள் சொல்ல முடியாதுங்க. இப்போது அண்ணா இறந்தபோது
ம்.
1ஆம் மாதம்
ம்.
பல ஊர்களில் கொடிகளை இறக்கிக்கிட்டு இருந்தாங்க, பல நாடுகளில் கொடி இறக்குனாங்க. வெறும் இந்தியா மாத்திரம் இல்லை. அப்போ தான் கேட்டாங்க, ஒரு கட்சி தலைவருக்கு என்ன உலகம் பூரா கொடி இறக்குறாங்க.
ம்.
அப்துல் கலாமுக்கு அது நடந்ததுங்க.
ஆமா.
அப்துல் கலாம் இறந்து எத்தனை நாள், எத்தனை ஊரில் எவ்வளோ அனுதாபம் இருந்தது. இப்போ நீங்கள் ஏன் போறீங்க? யாராவது வந்திருக்கானான்னு பார்க்கறதுக்கு போயிருக்கிறீங்க. அதானே நீங்கள் போனதுக்கு காரணம். அந்த இதுதான். ஏன்னா இவங்கெல்லாம் இத்தனை பேர்த்த ஏற்றி விட்டாங்களே, ஏதாவது இருக்காங்களான்னு பார்க்கறதுக்கு அந்த பக்கம். ரெண்டாவது நல்லா நட்ட நடு ரோட்டில் வச்சு விட்டீங்க. இது ஒன்று ஒரு ஒதுக்குப்புறமாக ஒரு பீச்சில் கீச்சில் யாரும் போகாத இடங்கள்ல இல்லை. அவங்க ஆஃபீஸ் இருக்கிற இடம் கோயம்பேடு மார்க்கெட்டுக்கிட்ட நல்ல பெரிய கூட்டம் இருக்கிற இடம். அப்படி அவங்க கோயம்பேடு மார்க்கெட் வந்தவங்க இந்த இந்த இங்கே தான் போச்சாங்களாமா பார்த்துட்டு போகலான்னு பார்த்துட்டு போகிறவங்களாம் இருப்பாங்க. அதெல்லாம் இப்படியும் சொல்லலாம், அப்படியும் சொல்லலாம். அனுதாப ஓட்டம் இருக்கலாம். பிரேமலதாவுக்கு நம்ம வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்க, இதை வச்சுக்கிட்டு எதாவது பழக முடிஞ்சால் பார்த்துக்கிட்டு அவ்வளோதான். அரசியலுக்கு வர முடிஞ்சால் வாங்க, யாரும் வேணாம்.
பிரேமலதா வந்து கட்சியில முடிவெடுத்த பிறகு, பல முடிவுகள்ல கூட்டணிகள் கட்சிகள் பேசின பிறகு வந்து சரியா வந்து ஒத்து வரல. நீங்க கூட சொல்லியிருக்கீங்க, அந்த அம்மா வந்து இரண்டு பக்கமும் பேசுறாங்க, அணி பேசுறாங்க.
அன்ரிலையபிள், அன்ரிலையபிள்.
ஓ. இதை எப்படி சார் நம்ம பார்க்கறது?
அதுதான் அது அந்த அதில் தானே அவர் உளுந்து மக்கள் நல கூட்டணி உளுந்ததுக்கு காரணம் அதுதானே.
ம்.
யாருக்கிட்ட கூட்டணியில் இருக்க போகிறாங்கன்னு யாருக்குமே தெரியலையே.
ம்.
கலைஞர்கிட்ட பேசுகிறவங்களும் பேசிவிட்டு பழம் நிலவி பாலில் விழுந்ததுங்கிற அளவுக்கு அவர்கிட்ட நம்பிக்கை கொடுத்துட்டு இந்த பக்கம் ஜெயலலிதா கிட்ட போய் சேர்ந்தாங்கல்ல, அதுதானே அவங்களுடைய அரசியலுடைய கடைசி, அதுதானே எண்டு. அதோடு முடிஞ்சு போன கதை தானே. நம்பிக்கிட்டு இருக்க முடியாது.
ம்.
அது மாதிரி நம்பிக்கை அற்றவர்களாக மாறுறது ரெண்டு பேர். ஒன்று வந்து பாமக ராம்தாஸ், அவர் எங்கே எந்த நிமிஷத்தில் எதை பண்ணுவாருன்னு யாருக்குமே தெரியாது.
ம்.
அந்த மாதிரி அவங்க போனாங்க, விட்டாங்க எல்லாரும்.
ம். ம். ம்.
அதுக்கடுத்து அப்படி
ஓகே.
விஜயகாந்தோடைய மனைவி பிரேமலதா.
ம்.
விஜயகாந்த் இருந்தால் இது நடந்திருக்காது.
அவர் அதுல முடிவெடுத்திருந்தா நடந்திருக்காதுன்ற.
அவர் ஒரு திட்டவட்டமான முடிவு இருந்திருக்கு.
ஏன் அவர் முடிவெடுக்கிற இடத்துல அவர் இல்லையா சார்?
அப்பவே அவர் இல்லாமல் போயிட்டார்.
இல்ல, இவங்க மனைவி இன்னும் கொஞ்சம் அவங்க மைத்துனர் நினைக்கிறேன், அவரையும் சேர்த்து சொல்றாங்க.
அதுதான் இப்போ அவங்க கூட இருந்த நண்பர்களே சொல்கிறாங்கல்ல, இப்போ எங்களை பார்க்கவே விடலைங்கிறாங்கல்ல, அதானே உண்மை, அதானே நடந்தது.
அந்த அளவுக்கா சார் இருந்திருப்பாரு? ம். ம். ம்.
இவ்வளோ சொல்கிறீங்களே, விஜயகாந்தோடைய அண்ணன் தம்பி சகோதரிகள் யாரையாவது அங்கே பார்த்தீங்களா?
யாரும் வரல பெருசா.
என்ன காரணம்
இவங்க வரவில்லைன்றீங்களா?
தெரியாது, தெரியாது.
ம்.
அவங்க விஜயகாந்தோடைய ஒரு கூட பிறந்தவர்கள் யாரையுமே அங்கே காணும். அவங்க தானே ஏமக்கிரையெல்லாம் பண்ணியிருக்கணும். மகன் இருக்காருங்கிறது வேற, அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்கணும் இல்லை, காணுமே.
ம்.
அவங்க சம்பந்தியெல்லாம், விஜயகாந்தனுடைய சம்பந்தியெல்லாம் வர்றாங்க.
ம். ம்.
அப்பா அம்மா இருந்திருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். அண்ணன் தம்பியெல்லாம் ஒருத்தரையும் காணும். என்னன்னாங்க இருக்குது? நடிகைகள் சினிமாக்காரர்களே எத்தனை பேருங்க வந்தாங்க? நீங்கள் போட்டு மீடியா கொடுத்த ஹைப்புனால தான் ரஜினிகாந்த் போன்றவங்களாம் வந்தாங்க, இல்லாட்டி வந்திருக்க மாட்டாங்க. இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் கொடுத்த ஹைப்புனால தான் அரசு மரியாதையை கொடுத்தாங்கங்கிறது என்னுடைய கணிப்பு.
திரு முதல்வர் ஸ்டாலின் அவர்களுடைய பெருந்தன்மை அப்படிலாம் சொல்லப்படுது.
அது இருக்குல்ல, இல்லைன்னு சொல்லலை. அந்த பெருந்தன்மை எப்போ வந்ததுன்னா எதுக்கு நம்ம கொடுப்போம் அப்படிங்கிறது தான். எதிர்கட்சி தலைவராக இருந்தார், அவ்வளோதான். அரசியல் அதை தவிர பெருசாக அவருடைய இது ஒன்றும் பெரிய பெரிய இது இல்லை.
இப்போ இல்லைன்னா அவருக்கு அந்த அரசு மரியாதையே வந்திருக்காதுன்றீங்களா?
ஆமாம், அதுவே வர்றதுக்கு சான்ஸ் இல்லை.
இல்லை சார், இப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தீங்கன்னா இன்னொரு வாய்ஸ் இதுக்குள்ளே வருது. இவருக்கு வந்து மெரினால வந்து இடம் கொடுத்துருக்கணும்னுலாம் சொல்லப்படுது. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இதைத்தான் நான் சொல்ல வர்றேன். ஏன் நான் செத்தா எனக்கு என் நாள் இடம் கொடுக்கணும். நான் பல விஷயங்கள் செஞ்சுருக்கேன், வெளியில் சொன்னதில்லை, அது வேறு. எய்ட்ஸு நோய்க்கான நோயாளிகளை இது பண்ணது, அது மாதிரி வந்து இன்டர்நேஷ்னல் லெவலில் அவார்டு கிடச்சிருக்குது, கவர்னருக்கு அவார்டு கொடுத்துருக்காரு. இது ஐக்கிய நாடுகள் சபையில் எனக்கு இது கொடுத்துருக்காங்க. ஆனால் இவ்வளோ மரியாதைகள்லாம் எனக்கு இருக்கிறதுனால எனக்கு வந்து மெரினாவில் வந்து அண்ணா சமாதிக்கு பக்கத்துலேயும் இல்லாட்டி கலங்கரை விளக்கத்துக்கு பக்கத்துலேயும் எனக்கு சமாதி வைக்கணும்.
சாத்தியமா சார்?
ஏன் என்னங்க விஜயகாந்துக்கு சாத்தியங்கிறீங்க, விஜயகாந்துக்கு எதுக்காக வைக்கணுங்கிறீங்க சொல்லுங்கள், காரணம் சொல்லுங்கள்.
ஒரு எதிர்கட்சி தலைவராக இருந்தா
சரி ரைட்டு, எதிர்கட்சி தலைவர் எத்தனை பேத்துக்கு அங்கே வச்சுட்டீங்க? எத்தனை எதிர்கட்சி தலைவர்களுக்கு பீச்சில் வச்சுருக்கீங்க? எத்தனை அரசியல் தலைவர்களுக்கு பீச்சில் சிலை இருக்குது சொல்லுங்கள். சமாதி 2 இருக்குது.
4 இருக்கு இப்போ.
ஒரு 2 சமாதியில் 4 பேர் இப்போ வச்சுருக்காங்க.
4 பேர் இருக்கு.
அதுக்கப்புறம் புதுசாக வைக்க முடியாதுன்னு ரூல் வந்துடுச்சு. பீச்சில் சிலைகள் இருக்குது, அதில் யார் சிலை இருக்குது?
காமராஜர் தான் நினைக்கிறேன்.
ஒரு சிலை ஒன்று தான்.
காமராஜர்,
அரசியல் தலைவர்களுக்கு கிடையாது. திமுக வச்சது பூரா தமிழறிஞர்களுடைய சிலையை வச்சாங்க. வள்ளுவருக்கு வச்சாங்க, ஔவையாருக்கு வச்சாங்க, கால்டுவெல் ஐயருக்கு வச்சாங்க, பாரதிதாசனுக்கு வச்சாங்க, பாரதியாருக்கு வச்சாங்க. அரசியல் தலைவர்களுக்கு யாருக்குமே வைக்கலையே. நீங்கள் சொல்கிறத பார்த்தா என்னமோ திமுக தலைவர்கள் பூராத்துக்கு அங்கே வச்சுட்ட மாதிரியும் அதில் இவருக்கே வைக்கக்கூடாதுன்னு கேட்குற மாதிரி. எந்த காமராஜருக்கு வச்சாங்க, அதை தவிர வேறு என்ன வச்சாங்க?
காமராஜர், காந்தி, இந்த பக்கம் போனீங்கன்னா நேதாஜி இருப்பாப்புல.
சிவாஜி சிலையை கூட அங்கேருந்து எடுத்துட்டாங்க.
சிவாஜி கூட எடுத்துட்டாங்க.
அப்புறம் இன்றைக்கி என்னாச்சு? அந்த காந்தி சிலைக்கு பக்கத்தில் சிவாஜி சிலை இருக்கக்கூடாதுன்னு சொல்லி தான் அந்த கோர்ட்டு உத்தரவு போட்டு அந்த சிவாஜி சிலையை எடுத்தாங்க. இன்றைக்கி மெட்ரோ ரயில் போடுறதுக்காக காந்தி சிலையை எடுத்துக்கிட்டாங்க. சிவாஜி சிலையை எடுக்கிறதுக்கு காரணமாக இருந்த காந்தி இன்றைக்கி அங்கே இல்லை. புரியுது இல்லை? அதனால் நான் கேட்குற கேள்வி அதுதான், எத்தனை அரசியல் தலைவருடைய சிலை அங்கே இருக்குது காமராஜரை தவிர? அவர் ஒருத்தர் தான் அரசியல்வாதி.
மற்ற எல்லாமே தமிழுக்காக பாடுபட்டவர் தமிழறிஞர். 2 சமாதி இருக்குது, அவ்வளோதான். 2 சமாதியில் 4 தலைவர்கள் வச்சுருக்காங்க, அவ்வளோதான். சிலைகள் எதுவுமே கிடையாது, நினைவு சின்னங்களும் கிடையாது.
இல்லை, அப்புறம் ஏன் கொடுக்கணுன்ற வாய்ஸ் வருது அதுல?
இது நீங்கள் தான், வேற யார்? இதை வச்சுட்டு ஒரு பாலிடிக்ஸ் பண்ணலாம், இதை வச்சுட்டு கொடுத்தியா அப்படின்னு சொல்லி அடுத்த எலெக்ஷனில் சொல்லி ஸ்டாலின் அசிங்கப்படுத்தலாம், அசிங்கப்படுத்தலாம்.
திமுக அசிங்கப்படுத்தணும்.
அதுக்காக ட்ரை பண்ணுறது தானே, வேற என்ன? எத்தனையோ வகையில் ட்ரை பண்ணுறீங்க. மீடியாக்கள் முயற்சி பண்ண கொஞ்சம் கொஞ்சமாக முயற்சி பண்ணுறீங்க. திராவிட இயக்கங்களை வந்து எவ்வளோ கேவலப்படுத்த முடியும் அவ்வளோ கேவலப்படுத்துறதுக்கு என்ன வாய்ப்புகள் உண்டோ அத்தனை பண்ணிகிட்டு இருக்கிறீங்க. இவருக்கு கொடுக்கல அப்படிங்கிற இந்த கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லுங்க. அங்கே அரசியல் தலைவர்கள் எத்தனை பேர்த்துக்கு வச்சுருக்கிறாங்க? இது உங்கள் மாதிரி மீடியாக்கள் அவரை பண்ண ரகளையில் தான் காமராஜருக்கு அங்கே செலவு வச்சது. கண்ணதாசன் கேட்டார், கடற்கரையில் ஏன் புதைக்கப்படவில்லை காமராஜரை அப்படின்னு கேட்டார். அப்போ தான் பதில் சொன்னாங்க, காமராஜர் இறந்தபோது நீ எங்கே இருந்தான்னாங்க. சிங்கப்பூரில் ஜாலியாக சுற்றிக்கிட்டு இருந்தார். அவர் தான் உருகி உருகி அது பெரிய அறிக்கை ஒன்று விட்டார். எங்கள் அண்ணன் தான் பதில் கொடுத்தாரு. நாட்டிலே இல்லைப்பா நீ, காமராஜர் இறந்ததுக்காக சிங்கப்பூர்லேருந்து நீ ஒரு 2 மணி நேரத்தில் வந்திருக்கலாம், எட்டி கூட பார்க்கல, இப்போ வந்து அழுதுகிட்டு இருக்கிற என்ன அப்படின்னு கேட்டார். அதோடு நின்று போச்சு. அதுக்கப்புறம் தான் வச்சு விட்டார். சிலை வைக்கிறது பெருசு இல்லைங்க, அதுக்கு மரியாதைகள் இருக்கும். எனக்கு ஒரு சிலை வைக்கலாம், யாருக்கு தெரியும்?
தப்பு இல்லை சார், வைக்கலாம் சார்.
ஏன் குடும்பத்தில் இருக்கவங்க பார்ப்பாங்களாங்கிறது சந்தேகம். ஏதோ ஷீல்டெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. என் பையன் ஒரு நாள் கேட்டான், இந்த தகரத்தையெல்லாம் என்ன பண்ண போகிறப்பான்னா, அவன் கண்ணுக்கு அது தகரமாக தான் தெரிஞ்சு. ஆனால் விருதுகள் இதெல்லாம் வந்து மக்கள் மனதில் நிற்பவர் யார்? அது கண்ணதாசன் எழுதுனது தான். வாழ்ந்த ஒரு கோடி, மறைந்த ஒரு கோடி, மக்கள் மனதில் நிற்பவர் யார்? நின்னாக்க அவங்களே வைப்பாங்க. இப்போ யார் யாரோ மேயருக்கெல்லாம் செலவு வச்சுருக்காங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய செலவு இருக்குது. அவங்களாம் யாரு கூட நமக்கு தெரியல, யாரும் கூட தெரியல. இப்போ உஸ்மான் ரோடுன்னு ஒன்று இருக்குது. யார் அந்த உஸ்மான் தெரியுமா உங்களுக்கு?
சவுத் உஸ்மான் ரோடு சொல்றீங்க.
South Usman, north Usman road மேயராக இருந்தவர். மேயராக இருந்து பல்வேறு விஷயங்களை உருவாக்குனவர் அவர். எல்லாத்த விட இன்றைக்கி வந்து ஒரு சிலை ஒருத்தருக்கு வைக்கணும் இந்த தமிழ்நாட்டில், அல்ல இது பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எல்லிஸ்க்கு வைக்கணும்.
எல்லிஸ் ரோடு ஆல்ரெடி இருக்கு சார்.
அத்தனுண்டு ரோடுங்க. இன்றைக்கி நீங்கள் யூஸ் பண்ணுற அந்த வெஸ்டர்ன் டாய்லெட்டை பூராவும் அவன் கொண்டு வந்ததுங்க. அண்டர் கிரவுண்ட் ட்ரைனேஜ் அந்த ஆள் தாங்க போட்டான் சென்னைக்கு. அந்த ஆள் தாங்க. நான் இப்போ ரெட் ஹில்ஸ் ஏரியில் தான் தண்ணி நிறையா சேருது, அதுதான் சென்னைக்கு தண்ணி கொடுக்கறது, இது சப்ளை பண்ணுன்னு சொல்லி புழல் ஏரி, ரெட் ஹில்ஸ் ஏரி எல்லாத்தையும் உருவாக்குனது அவங்க.
திருமுல்லைவாயல் ஏரி, ஐயப்பாக்கம் ஏரி, அம்பத்தூர் ஏரி, ஆவடி ஏரி, ரெட் ஹில்ஸ் ஏரி, ரெட்டேரி, போரூர் ஏரி, இவ்வளவும் அவனுடைய கான்ட்ரிபியூஷன். அவன் தாங்க கிருஷ்ணா நதியில இருந்து தண்ணியை கொண்டு வந்து ரெட் ஹில்ஸில் சேர்த்தலான்னு சொல்லி இதெல்லாம் போட்டு கொடுத்தது. எல்லாம் போட்டு கொடுத்து ஏன் அந்த கிருஷ்ணா நதியை எல்லாத்தையும் விட்டு கிருஷ்ணா நதியை அப்படிங்கிற, கிருஷ்ணா நதி மேலே இருக்குது, புழலேரி கீழே இருக்குது. பம்பிங்கே வைக்காமல், ஒரு பம்பிங் ஸ்டேஷனே வைக்காமல் புவியீர்ப்பு விசையிலேயே தண்ணி நேராக வந்துடும்னு சொல்லி போட்டு கொடுத்தது தாங்க இன்றைக்கி அந்த கிருஷ்ணா நதி தண்ணி வந்துக்கிட்டு இருக்கிறது. அவன் போட்ட திட்டம் இல்லை. நீங்கள் வைக்கிறதா இருந்தால் அவனுக்கு வைக்கணும்.
இது எதுவுமே விஜயகாந்த் அவர்கள் பண்ணல, அதனால வைக்க வேணாம்.
அதெல்லாம் வேண்டாங்க. சென்னைக்கு அவர் என்ன பண்ணார்? நீங்கள் போய் ஹெல்ப் கேட்டீங்க கொடுத்துட்டாரு, நான் போய் ஹெல்ப் கேட்டேன் கொடுத்துட்டாரு. அதுக்காக செலவு வைக்கிறதுனாக்கா இந்த வாரம் வாரம் வெள்ளிக்கிழமைகளில் எவ்வளோ பேர் தானம் போடுறாங்க. இந்த கோயில்களை போய் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தர் பேரில் அந்த தானமெல்லாம் நடக்குது. இப்போ என் மனைவியெல்லாம் வந்து இந்த கோயிலுக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க, அந்த தானம் நடக்குது. அதுக்காக அவங்களுக்கெல்லாம் அந்த கோயிலுக்குள்ளே செலவு வைப்பீங்களா? அந்த அளவுக்கு தானே அவர் பண்ணியிருக்கிறாரு.
அதாவது இப்போ அவருக்கு செலவிக்கணும்னா இந்த சாதனைகள்லாம் பண்ணியிருந்தா தான் வைக்கணும்ன்றீங்களா?
இப்போ சிவாஜிக்கு வச்சது என்னன்னாக்கா, ஆஃப்ரோ ஏஷியன் ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் பெஸ்ட் ஆக்டர் அவார்டு கட்டபொம்மன் படத்துக்காக, பிரெஞ்சு நாட்டினுடைய செவாலிய டைட்டில் பிரெஞ்சு அரசாங்கம் கொடுக்குது.
சிவாலி முதல் முதல்ல வாங்குறவர்,
அங்கே இருக்கிற சினிமா கம்பெனிக்காரன் கொடுக்கல, அங்கே இருக்கிற சினிமா தயாரிப்பாளர் கொடுக்கல, பிரெஞ்சு அரசாங்கம் கொடுக்குது செவாலிய டைட்டில்.
முதல் முதல்ல இந்தியா சினிமாலே அவர் தான் வாங்குறாரு. ம். ம்.
நியூயார்க் நகருடைய ஒரு நாள் மேயர் அவருக்கு பதவி கொடுக்குறாங்க.
ஓ.
International recognition. என்னுடைய சொந்த அனுபவத்தில் சொல்கிறேங்க. என்னுடைய துறையில் வந்து வெளிநாட்டு, அதாவது மருத்துவத்துறையில் இன்டர்நேஷ்னல் லெவலில் இருந்த டிபார்ட்மெண்ட்டு எங்கள் பால்வினை நோய்த்துறை.
ம்.
பல வெளிநாடுகள்லேருந்து வந்து எங்ககிட்ட பயிற்சிக்கு வருவாங்க. அங்கே வந்து சீராலஜின்னு ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்குது.
ம்.
அந்த சீராலஜி ட்ரைனிங்க்கு இது உலக இது WHOனுடைய இதில் நிறையா வருவாங்க.
ம்.
ஒரு சமயம் எங்ககிட்ட 3 பேர் இருந்தாங்க.
ம்.
அசாதுல்லான்னு ஆப்கானிஸ்தான், மெஸ்ஃபன்னு சொல்லி எத்தியோப்பியா, கால் பென்ஸ், என்னமோ பென்ஸ் அந்த அம்மா, ஒரு அம்மா, அந்த அம்மா வந்து ஜெனீவாவிலேருந்து.
ம். ம்.
இவங்க 3 பேர் வந்திருக்காங்க. ட்ரைனிங் 1.5 மாதம் ட்ரைனிங். அவங்கள எப்போ கூப்பிட்டு வந்து எல்லாம் இது பண்ணி கன்னிமரா ஹோட்டலில் தான் தங்கியிருந்தாங்க. நான் டெய்லி டிபார்ட்மெண்ட்டு ஒர்க்கு முடிஞ்ச உடனே நான் தான் காரில் கூட்டிகிட்டு போகும்போது இந்த சினிமா தேட்டர்லாம் அவங்க பார்த்துட்டு இதெல்லாம் என்னங்க இவ்வளோ பெருசு பெருசாக இருக்குது, இதெல்லாம் சினிமானா. அதில் வந்து மெஸ்வன் வந்து எத்தியோப்பியாக்காரன், அவனுக்கு வந்து சினிமாங்கிறது அதிகமாக தெரியாது. அந்த அசதுல்லா சினிமாவில் பார்த்துருக்கான். இவன் அது என்ன அவ்வளோ பாப்புலராக இங்கே அப்படின்னு சொல்லி கேட்டது. ஏதாவது ஒரு நாளைக்கு சினிமாவுக்கு போகணுமே, நாங்கள் போகலாங்க அப்படின்ட்டு போயிட்டேன். அப்புறம் அன்றைக்கி ஒரு 2 நாள் அதாவது அந்த லீவில் பார்க்கலன்னா அதுக்கு அடுத்த நாள் வந்தாங்க.
நாங்கள் ஒருத்தரை பார்க்கணும் அப்படின்னாங்க. என்ன அப்படின்னு, நாங்கள் ஒரு சினிமாவுக்கு போனோம். அந்த படத்தில் ஒரு டாக்டராக ஒருத்தர் நடிக்கிறார், அவரை நாங்கள் பார்க்கணும் அப்படின்னு. யாருங்க, என்ன படம் போனீங்கன்னு? கீழ்வானம் சிவக்கும், அதில் சிவாஜி டாக்டர் அவர்.
சிவாஜி டாக்டர்.
அதை போய் பார்த்துருங்க. அந்த படத்துக்கு ஏன் போனீங்க? ஹோட்டலில் வந்து கேட்டோம். அந்த சர்வர் அந்த ரூம் சொன்னார், இந்த படத்துக்கு போங்கன்னு. அவர் தான் கூப்பிட்டு போனார். அந்த அசதுல்லா சொல்கிறான், எங்கள் ஊரில் திலீப் குமார் இந்த மாதிரிலாம் காட்டுவாங்க, என்னவோ பெரிய ஆக்டர் அதுன்னு நினச்சிட்டு இப்போ ஏற்பட்ட நடிகராக இருக்கிறாரு, என்னங்க இது? அந்த பென்சுனாக்கா பார்த்து ஆகணும்னு சொல்லி ரகளை பண்ணி நேராக வீட்டுக்கு கூப்பிட்டு போனேன். இவங்க துரதிருஷ்டம் அவர் ஊரில் இல்லை. இன்டர்நேஷ்னல் லெவலில் சம்பந்தம் இல்லாத 3 பேருங்க. ஆப்கானிஸ்தான் எங்கே இருக்குது, எத்தியோப்பியா எங்கே இருக்குது, ஜெனீவா எங்கே இருக்குது. அதுதாங்க ரெக்கக்னிஷனு. கமலாமா கிட்ட சொல்கிறேன், மொழி தெரியாத 3 பேருங்க எப்படி ரசிக்கிறாங்க பாருங்க. அப்படிப்பட்ட நடிகருங்க. இது மாதிரி ஏதாவது ஒரு காட்சி சொல்லுங்களேன், ஏதாவது ஒரு காட்சி சொல்லுங்க. கடற்கரையில் வைங்க, கடற்கரையை விஜயகாந்த் பேரில் எழுதி ஹார்பரு கீர்பரு கலங்கரை விளக்கம் எல்லாத்துக்கும் அந்த தமிழ் படத்தில் காட்டுவாங்களே.
சிவா சிவா போட்டு
சிவா சிவா பிணவரை, சிவா பீச்சு, சிவா. இன்றைக்கி அதானி பீச்செல்லாம் வந்துருச்சு. அது படத்தில் காட்ட தமாஷான கூட வந்துருச்சு. அப்போ வைங்களேன், என்ன காரணத்துக்காக வைக்கணுங்கிறதுக்கு ஒரு காரணத்தை சொல்லுங்க. அவர் என்ன தமிழறிஞரா, அவர் வந்து அரசியல் அறிஞரா, அவர் வந்து சினிமாவில் பெரிய சாதனைகள் செஞ்சாரா, அவருடைய படங்கள் என்ன இது பண்ணுச்சு சொல்லுங்க.
நல்ல மனிதர், அவ்வளோ
ஒரு நல்ல மனிதர், மக்களுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்கார். அதுக்கு அவ்வளோ.
நல்ல மனிதருக்கு வைக்கணும்னா பீச்சில் இடம் இருக்காதுன்றீங்க.
பீச்சில் இடம் இருக்காது, பீச்சில் இருக்க இடம் இருக்காது. அங்கே சுண்டல் விற்கிறவங்க கூட பல சமயங்களில் ஒரு ஏழை பையன் வந்தாங்கன்னா கொடுப்பாங்க. அதுக்காக அவங்ககிட்ட அந்த அந்த சுண்டல் விற்கிற இடத்த வந்து அவனுக்கு எழுதிய கொடுக்க முடியும். அதெல்லாம் வந்து அப்படிலாம் அசிங்கப்படுத்த வேண்டாம் நம்ம. அவர் ஒரு நல்ல மனிதர், அவர் ஒரு நல்ல மனிதருங்கிறதுல எந்த சந்தேகமும் கிடையாது. அதுக்கு அத்தாட்சி வந்து மனோரமா பேசணும் பேச்சு இருக்குது. ஆனால் அவர் ஏதோ தொண்டுகள் செஞ்சுருக்கிறாரு, அதுக்கு இருக்குது. இப்போ சிவாஜி இருக்காருங்க, மதிய உணவுக்காக வந்து நாடகங்கள்லாம் போட்டு ஏறத்தாழ 10 லட்ச ரூபாய்க்கு மேலே அவர் வசூல் பண்ணி கொடுத்தாரு. எவ்வளோ கொடுத்துருக்காரு? இப்போ எங்களுடைய சர்ஜன்ஸ் அசோசியேஷன் ஆஃப் இந்தியாவினுடைய பில்டிங் கட்டுறதுக்கு சிவாஜி 50,000 ரூபா கொடுத்தாரு. அன்றைக்கி 50,000 ரூபாய்ங்கிறது 50 கோடி ரூபாய்க்கு சமம். இப்போ உட்கா நின்னவொடனே கொடுப்பார். இதுக்கு அவர் குடும்பம் குட்டின்னு அத்தனை பேர் இருந்தாங்க. அவ்வளவு இருந்தும் கூட அவர் வந்து அதை பற்றிலாம் கவலைப்படாமல் வருது.
கட்டாயம் சார், ரொம்ப நன்றி. ஒரு நீண்ட ஒரு உரையாடல், மிக தெளிவான கருத்துக்களை பதிவு செஞ்சீங்க. உங்கள் கருத்துக்களுக்கும் உங்களுடைய நேரத்துக்கும் மிக்க நன்றி.